இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா பெண்கள் நாங்க அதிகமா வேலைக்கு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கறத கேட்ட உடனே ஜோதிகா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. ரீசெண்டா தமிழ்நாடு அரசின் சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான திரைப்படங்கள் மற்றும் சிறந்த திரை கலைஞர்களுக்கான விருது வழங்கும் விழா நடந்துச்சு. அதுல முப்பத்தி ஆறு வயது நிலை படத்துக்காக சிறந்த நடிகை அப்படிங்கிற விருதை ஜோதிகா அவங்க வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது முப்பத்தி ஆறு வயது நிலை படம் போல ராட்சசி, பொன்மகள் வந்தால் இந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்கேன். நல்ல கதை வந்துச்சு அப்படின்னா எப்பவுமே நான் நடிப்பேன். முப்பத்தி ஆறு வயது நிலை திரைப்படம் எனக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான். அதுக்கு எப்போ விருது கிடைச்சாலும் நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பெண்கள் வேலைக்கு போறதாகவும் அவங்கள வேலைக்கு அனுப்பியதாகவும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வீட்டு தோட்ட பராமரிப்புலையுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் அவங்க சொன்னதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதைகள்ல கண்டிப்பா தொடர்ந்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல வருஷத்துக்கு அப்புறமா ஜோதிகா அவர்கள் கம்பேக் கொடுத்த படம் இந்த முப்பத்தி ஆறு வயதினிலே. ரீசெண்டா அவங்க மலையாளத்துல நடிச்ச காதல் தி கோர் அப்படிங்கிற படம் ரொம்பவே வரவேற்பை பெற்றிருந்தது. அடுத்ததா அவங்க நடிப்புல சைத்தான் மூவி ஹிந்தில ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு இவங்களுடைய காதல் கணவர் சூர்யா அவர்களுமே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஜோதிகா அவங்க நடிச்ச எந்த ஒரு ஃபீமேல் ஓரியன்டான ஸ்டோரி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.